Hi friends, welcome Sri Vlog channel. இன்னைக்கு நம்ம சேனல் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு Finger Chips ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பண்ணலாம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு Finger Chips செய்ய தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, கொஞ்சம் மிளகுத்தூள், பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு போய் பார்க்கலாம். கிழங்கு ஆல்ரெடி தோல் சீவி எடுத்துட்டோம். இப்போ ஃபிங்கர் சிப்ஸுக்கு தேவையான மாதிரி சைஸ்க்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்குங்க. ரொம்ப மெலிசாவும் வேணாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரே சைஸாக. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டூ மினிட்ஸ் வந்து என்ன பண்ணணும், பாயில் பண்ண போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு ஜஸ்ட் லைட்டாக பாயில் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம்லாம் எடுத்து ஒரு ஒயிட் டவலில் வச்சு எடுத்துடலாம். இப்போ போய் பாயில் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் லைட்டாக ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி வச்சுருங்க.
இந்த மாதிரி இட்லி
ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் போதும், ரொம்பலாம் உங்களுக்கு வேகணும்னு இல்லை. ஸோ Finger Chips இது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக இது பண்ணி தரலாம். ஒரு சில்வர் கவரில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா வேணுன்றப்ப எடுத்து குழந்தைங்களுக்கு ஆயிலில் பொரிச்சு கொடுக்கலாம். நீங்கள் வெளியில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இது மூடி போட்டு பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்தாச்சு.
வந்துடலாம்.
இப்போ ஜஸ்ட் அப்படியே இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்து போட்டுட்டு இதில் வந்து இதை நல்லா ஈரம் இது ஆகிற மாதிரி ட்ரை ஆகிற மாதிரி காய விட்டுருங்க. நல்லா இதில் இருக்க ஈரம்லாம் போட்டும். அப்படியே நீங்கள் இந்த மாதிரி தொடச்சி தொடச்சும் எடுத்துடலாம், இல்லை லைட்டாக அப்படியே ஆற விட்டுடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க.
பெப்பர் ஆப்ஷனல் தான், போடுறதா போட்டுக்கோங்க, எல்லாம் விட்டுருங்க. நான் போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு சில்வர் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க எப்போ ஈவினிங்கில் கேட்குறாங்களோ இல்லை எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு தரலாம். இந்த மாதிரி கலந்து வச்சிட்டிங்கன்னா. இப்போது பாருங்கள், இந்த நம்ம வேக வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த உருளைக்கிழங்குலாம் இதில் போட்டுருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க, பட்டும் படாத மாதிரி இது பண்ணிக்கோங்க லைட்டாக. பாருங்கள், இந்த மாதிரி இதில் அப்படியே ஒட்டாத மாதிரி கூட எடுத்துக்கோங்க. லைட்டாக இது பண்ணாலே போதும் போதும் அந்த கோட்டிங்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கோட்டிங் ஒட்டாமல் எடுத்துக்கோங்க. லைட்டாக பட்டாலே போதும் நமக்கு, ரொம்ப இது பண்ணணும்னு எல்லாத்தையுமே போட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்துருங்க.
இருக்கிறது எல்லாமே இல்லை.
லைட்டாக உங்களுக்கு டிப் ஆனாலே போதும், அதில் கலந்தாலே போதும். பாருங்கள், இது மாதிரி மொத்தத்தையும் நீங்கள் போட்டு கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையானதை ஃப்ரை பண்ணிவிட்டு மீதி எடுத்து சில்வர் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சிடலாம்.
வச்சுருங்க.
இப்போ கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும்.
ஆயில்
காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் நீங்கள் போட்டு எடுத்து கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ஸோ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெளியில் அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இதிலே வந்து மசாலா சிப்ஸும் பண்ணலாம். அது இன்னொரு வீடியோ நம்ம போடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. மீதி இருக்கிறதையும் நம்ம வறுத்துடலாம். சுவையான உருளைக்கிழங்கு Finger Chips ரெடி. பாருங்கள், கூட சாஸு பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸி தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபிங்கர் உருளைக்கிழங்கு Finger Chips ரெடி ஆயிடுச்சு. செம்ம மொறுமொறு டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். ஸ்ரீ வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். Finger Chips எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
நல்லா டாடி, சூப்பரா இருக்கு டாடி.